அதை நீங்கள் பேருந்து இப்போ எழுதினீங்க.
ஓ, இப்போ அது ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இங்கே கிளிநொச்சியில் வெளியிட்டுள்ளது. எழுத்தாளர் தீபச்செல்வன். நான் எழுதிய பயங்கரவாதி என்ற நாவலுக்காக பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் என்னிடம் விசாரணை ஒன்றினை கடந்த ஜூன் மாதம் பதினாறாம் தேதி மேற்கொண்டிருந்தனர். அதேபோல் நான் முன்னெடுத்த ஒரு இலக்கிய நிகழ்வுக்காகவும் கடந்த காலத்திலே விசாரணை ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. இந்த விசாரணை என்பது படைப்பாளிகள் மீது மேற்கொள்ளப்படுவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம். ஒவ்வொரு படைப்பாளிக்கும் ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கின்றது. வரலாற்று பின்னணியினுடைய அடிப்படையில், நடந்த நிகழ்வுகளினுடைய அடிப்படையிலே கற்பனையாக புனைவு புனைவாக படைப்புகளை உருவாக்குகின்ற உரித்து படைப்பாளிகளுக்கு உண்டு என்பதை சர்வதேச சட்டங்களும் நியதிகளும் கூறுகின்றன. அந்த சட்டங்களையும் நியதிகளையும் மீறுகின்ற விதமாக என்னை போன்ற சிறுபான்மை தமிழ் படைப்பாளிகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட இத்தகைய விசாரணை அனைத்து படைப்பாளிகளுக்கும் எதிரான ஒரு விசாரணையாகத்தான் நான் கருதுகின்றேன். அந்த அடிப்படையிலே அந்த விசாரணை தொடர்பிலே நீதியை கோரி அதுபோன்ற செயற்பாடுகள் என்னை போன்ற படைப்பாளிகளுக்கு எதிர்வரும் காலத்திலே நடைபெறக்கூடாது என்பதற்காக சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகத்துக்கும் அதேபோல யுனஸ்கோ அமைப்பினுடைய தலைவருக்கும் கடிதம் ஒன்றினை நான் எழுதியிருக்கின்றேன். அந்த கடிதத்தினுடைய பிரதியினை இன்று கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் முரளிதரன் ஐயா அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றேன். நான் ஒரு கிளிநொச்சி மாவட்டத்திலே வசிக்கின்ற ஒரு பொதுமகன் என்ற அடிப்படையிலே, படைப்பாளி என்ற அடிப்படையில் அந்த கடிதத்தினுடைய பிரதிகளை அவருக்கு வழங்கியிருக்கிறேன். அதே போல் நேரடியாக தபாலிலே இந்த இரண்டு தரப்புக்கும் என்னுடைய கடிதங்களை அனுப்பி அனுப்புகின்றேன். படைப்பாளிகள் மீது இத்தகைய விசாரணைகளை மேற்கொள்வது என்பது அறிவு மீதான ஒரு ஒரு ஒடுக்குமுறை. இதை உலகத்தினுடைய எந்த ஒரு சமூகமும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். இது என்ன என்னிடம் மா என்ன என் மீது மாத்திரமின்றி இது தொடர்ந்து இடம்பெறுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடயங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக இந்த கடிதங்களை நான் எழுதியிருக்கிறேன்.